எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
ஆ எங்களுக்கு எப்போ ட்ரீட்டு? எவ்வளோ பெரிய குட் நியூஸ், ஒரு பெரிய ப்ராஜெக்டே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு காட்டியிருக்கீங்க. அதுவும் சொன்ன டைம்க்கு முன்னாடியே முடிச்சிருக்கீங்க. நேத்தே ட்ரீட் கேட்கலான்னு பார்த்தா ரெண்டு பேரும் கண்ணிலே படல. அதான் இன்னைக்கு எல்லாரும் உங்களை வச்சு சரௌண்ட் பண்ணிட்டோம். சொல்லுங்க, என்ன ட்ரீட்டு, எப்போ வைக்க போறீங்க? டேய், உண்மையா சொல்ல போனா இந்த ப்ராஜெக்ட் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சதுக்கு நாங்க ரெண்டு பேரும் காரணமே கிடையாது. எங்க ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ற ஒரு ஸ்டாஃப் தான். அவங்க இன்டெலிஜென்ட்டா யோசிச்சு ஸ்மார்ட்டா மூவ் பண்ணனால தான் இந்த ப்ராஜெக்ட் சொன்ன டைம்க்கு முன்னாடியே முடிச்சது. அண்ட் ஒன் மோர் ப்ராஜெக்ட்டும் கிடைச்சது. அதுக்கு வேணா நீங்க அவங்க கிட்ட தான் கேட்கணும். ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவர்னா ட்ரீட் உங்ககிட்ட கேட்காம எப்படி நாங்க அவங்க கிட்ட போய் கேட்க முடியும்? நீங்க தானே ஆஃபீஸோட எம்டி. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் அவங்க இவ்ளோ பெரிய ஹெல்ப் பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு என்ன பண்ணீங்க? <clears throat> அது நாங்க ஒண்ணுமே பண்ணலதான். ஆனா பண்ணலான்னு ஒரு சின்ன ஐடியா இருக்குடா. என்னடா பண்ண போறீங்க? அது சஸ்பென்ஸ். நாங்க பண்ணிட்டு உங்க எல்லார்கிட்டயும் இன்ஃபார்ம் பண்றோம். ஓகேவா? ம் ஓகே ஓகேடா. ஆமாண்ணா, நாளைக்கு கிளைண்ட் மீட்டிங் இருக்கு. அது முடிச்ச உடனே அவங்களுக்கான சர்ப்ரைஸா அனௌன்ஸ் பண்ணலான்ட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் உங்க எல்லார்கிட்டயும் சொல்றோம். ஓகே? ம் சரிடா.
அண்ணா மறந்துடாதீங்க, இந்த குஷியில நாளைக்கு நீங்க அண்ணிய பார்க்க போக போறீங்க, ஞாபகம் இருக்கட்டும். நாளைக்கு நாம எல்லாம் அண்ணிய பார்க்க போறோம், ஓகேவா? மறந்துட்டீங்களா என்ன?
என்ன நாளைக்கா?
ஆமா கார்த்திக் தம்பி, நாளைக்கு தான், மறந்துடாதீங்க. நாளைக்கு ரொம்ப நல்ல நாளா, அதனால கண்டிப்பா நாளைக்கு பொண்ணு பார்க்க போறோம்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எனக்கு என் தங்கச்சி போட்டோவை காட்ட மாட்டீங்களா? இவனை கேட்டா இவனும் பார்க்கவே இல்லைன்னு சொல்றான். நீங்களாச்சும் யாராச்சும் எனக்கு என் தங்கச்சி போட்டோவை காட்டுவீங்கன்னு பாக்குறேன், யாரும் காட்ட மாட்டேன்றீங்களே. டேய் என்னடா முடிவே பண்ணிட்டியா என்ன? முதல்ல நாளைக்கு நான் அந்த பொண்ணு கிட்ட பேசணும், அதுக்கப்புறம் தான் என்னவா இருந்தாலும். அதெல்லாம் நீ பேசிக்கோ சூர்யா, உனக்கு சர்ப்ரைஸ் நாளைக்கு நீ நேர்ல பாரு. ஆனா ஓகே சரி, இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டேன், நாளைக்கு பார்க்க தானே போறோம். ஓகே, அப்புறம் நாளைக்கு எத்தனை மணிக்கு போறோம்?
நாளைக்கு காலையிலேயே தான் போகணும்.
காலையிலே வா அண்ணி, நாளைக்கு இம்பார்ட்டன்டான மீட்டிங் இருக்கு, எங்களாலாம் வர முடியாது.
அண்ணா அண்ணா அதெல்லாம் எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா அண்ணியும் ஏதோ ஐடி கம்பெனில வேலை பார்க்குறாங்களாமா. அவங்களுக்கும் நாளைக்கு ஆஃப் டே ஆஃபீஸ் இருக்கானா, ஏதோ ஒர்க் இருக்கும் போல. அதனால அவங்களே பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வீட்டுக்கு வருவாங்களாம். சரி நாங்களும் சரி உங்களுக்கும் மீட்டிங் இருக்குன்னு சொன்னோமா, அதனால மூணு மணிக்கு நேரம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதனால மூணு மணிக்கு போய் பொண்ணை பார்க்கலான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே வீட்டுக்கு வந்துடுவீங்கல்ல?
ஓ அப்படியா? அண்ணா, ஒருவேளை நாங்க வர லேட் ஆகுதுன்னு வைங்க, நீங்க எனக்கு லொகேஷன் அனுப்புங்க சரியா? நாங்க ஸ்ட்ரெயிட்டா தங்கச்சி வீட்டுக்கே வந்துடுறோம். ம் கடைசியில அப்படிதான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் ஆபீஸ்க்குன்னு போயிட்டீங்கன்னா அந்த ஒர்க்கை முடிக்காம வெளியவே வர மாட்டீங்க. ஹம் பார்க்கலாம். அதனால ஸ்ட்ரெயிட்டா நீங்க வீட்டுக்கு வர மாதிரி தெரியல, ஸ்ட்ரெயிட்டா அண்ணி வீட்டுக்கு தான் வருவீங்கன்னு நினைக்கிறேன்.
அண்ணா இப்போவும் ஒன்றும் இல்லை, நான் அண்ணி ஃபோட்டோ கொண்டு வந்து கொடுக்குறேண்ணா, பாருங்கண்ணா. அண்ணி உண்மையாகவே ரொம்ப அழகாக இருக்காங்க, உங்களுக்கு பிடிக்கும்ண்ணா.
இல்ல அம்மு, வேண்டாம்.
எப்படிதானா இப்படி இருக்கீங்க? ஒரு பொண்ணை பார்த்தா அந்த பொண்ணு எப்படி இருக்கான்னு பார்க்கணும்னு எல்லாருக்கும் ஆர்வமாக இருக்கும். நீங்கள் என்னன்னா உங்களுக்கு அந்த பொண்ணு தானே நாங்கள் முடிவே பண்ணிட்டோம். ஆனாலும் நீங்கள் அந்த பொண்ணை பார்க்க கூட மாட்டேன்றீங்க. ஹம் அது ஒன்றும் இல்லை கயல், அண்ணாக்கு அண்ணியை ஸ்ட்ரெயிட்டாக பார்க்கணுன்னு தான் ஆசையாக இருக்கு போல. விடு விடு, நாளைக்கு நேராகவே பார்த்துக்கிட்டோம்.
வாலு.
ஆமாம், ரொம்ப நேரமாக என் அபிக்குட்டி அமைதியாகவே இருக்காளே, என்னடா ஆச்சு? ஆமா, இப்போ ரொம்ப முக்கியம்டி. ஏய், அடி போட போறேன்டி உனக்கு. எப்ப பார்த்தாலும் சாக்லேட் சாக்லேட். வீட்ல இருக்கவங்க எல்லாரும் உனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. வாயில பாரு, பல்லு ஃபுல்லா பூச்சி வந்துருச்சு.
என்ன அண்ணி நீங்க எப்ப பார்த்தாலும் என் பிள்ளைய திட்டிட்டே இருக்கீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என் பிள்ளைக்கு வாங்கி தராம யாருக்கு வாங்கி தருவோம்? அபிக்குட்டி, நாளைக்கு உனக்கு அப்பா வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். பெரிய சாக்கி தானே தங்கம், கண்டிப்பா அப்பா உனக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். என் செல்லம்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு, பட்டுக்குயிலோ மடியோடு.
சொல்லுடா குட்டிமா. ம், என் அக்கா வாய்ஸே சரியில்லையே, என்னாச்சு? ம், உனக்கு தெரியாதா என்ன? அம்மா தான் உன்கிட்ட எல்லாமே சொல்லியிருப்பாங்கல்ல. என்னக்கா நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்னா இவ்வளோ டென்ஷனாக இருக்க? மாப்பிள்ளை ஃபோட்டோ பார்த்தியா இல்லையா? உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? ம் இல்லை குட்டிமா, நான் ஃபோட்டோலாம் எதுவும் பார்க்கல. கொஞ்சம் ஒர்க் இருந்ததா அதே பண்ணிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. நாளைக்கு கிளைண்ட் மீட்டிங் வேறு இருக்குது, அது நான் தான் ப்ரெசென்ட் பண்ணணும். அது ஒரு பக்கம் டென்ஷன். நாளைக்கு மத்தியானம் எல்லாரும் பொண்ணு பார்க்க வராங்களாம். ஸோ எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடா. நீயாச்சும் கூட இருந்தால் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். நீயும் அங்கே இருக்க, உன்னாலையும் இப்போ வர முடியாது. ஷோ எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. என்னக்கா பயமாக இருக்கா? நீ பேசுறதுல எனக்கு தெரியுதுக்கா, பணக்கார வீடுங்கிறனால பயப்படுற, கரெக்டா? ம் ஆமாடா. அம்மா எப்படி ஒத்துக்கிட்டாங்கன்னு எனக்கு புரியவே இல்லைடா குட்டிம்மா. அம்மா எப்பயுமே பணக்காரங்கள அவ்வளோ வெறுத்தாங்க, ஆனால் அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அவ்வளோ நல்ல ஃபேமிலியாக இருக்குமா என்ன? ஷோ எனக்கு மைண்டே இல்லை. ஆனால் எனக்கு அந்த ரெண்டு ஆண்டியை தெரியும், ஏன்னா நான் கோவிலில் பார்த்துருக்கேன். அவங்க நல்லா தான் பேசுவாங்க, ரொம்ப நல்லா பேசுவாங்க.
ஆனால் அதுக்காக அவங்க பசங்களாம் எப்படின்னு தெரியலல்ல. எனக்கு புரியுதுக்கா. சடனாக இதுவரையும் யாரும் வந்து பொண்ணு பார்த்ததுன்னு வீட்டில் வந்து பார்த்தது கிடையாது. அதனால டக்குன்னு வராங்கன்னு நீ கொஞ்சம் பயப்படுற. ஆனால் யோசிச்சு பாருக்கா, அம்மா இதுவரையும் என்னைக்கும் பணக்காரங்களை பற்றி பேசினாலே டென்ஷன் ஆவாங்க. ஆனால் இன்னைக்கு அம்மாவே மனசு வந்து உன்னை பணக்கார வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்கிறாங்கன்றப்போ அந்த ஃபேமிலி எவ்வளோ நல்ல ஃபேமிலியாக இருக்கும். அந்த மாப்பிள்ளையும் நல்லவராக தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன்க்கா. நீயே சொன்னல அந்த ஆன்ட்டி ரெண்டு பேரும் நல்லவங்களாக தான் இருக்காங்கன்னு. அப்போ கண்டிப்பாக அவங்க பையனும் நல்லவங்களாக தான் இருப்பாங்க. பயப்படாதக்கா, நீ கவலையும் படாத. கண்டிப்பாக ஒரு நல்ல ஃபேமிலி தான்க்கா உனக்கு கிடைக்கும். எனக்கு நம்பிக்கை இருக்குது. அம்மா நமக்குன்னு ஒரு லைஃப் அமைச்சு கொடுத்தா அது நல்லதாக தான்க்கா இருக்கும். ம் புரியுதுடா. இருந்தாலும் நாளைக்கு அந்த மாப்பிள்ளை கிட்ட நம்ம ஃபேமிலி மேட்டர் எல்லாமே நான் சொல்லிடலான்னு நினைக்கிறேன். தரகர் அங்கிள் ஏற்கனவே எல்லாமே சொல்லிட்டாராம். இருந்தாலும் எதையும் மறைக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்டா. கண்டிப்பாக அவர்கிட்ட பேச விடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். பேசுகிறப்ப கண்டிப்பாக நம்மளை பற்றி எல்லா விஷயத்தையும் அவர்கிட்ட சொல்லிடணும். ம் சரிக்கா, உனக்கு என்ன தோணுதோ பேசு. உனக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் கல்யாணம் பண்ணிக்க முடியும், சரியா? அதனால நீ பயப்படாதக்கா. நீ எவ்வளோ போல்டான பொண்ணு, இந்த விஷயத்துக்கெல்லாம் பயந்துட்டு இருக்க. அதெல்லாம் விடு. நாளைக்கு நீ ப்ரெசன்டேஷன் நல்லா பண்ணணும், சரியா? நீயே சொன்ன உங்கள் எம்டிஸ் ரெண்டு பேரும் உன் மேலே நிறைய நம்பிக்கை வச்சிருக்காங்க, உன்னை நம்பி இது கொடுத்துருக்காங்கன்னு. அதனால அவங்க நம்பிக்கையை நீ வீணாக்க கூடாது, சரியா? கண்டிப்பாக நல்லா ப்ரெசென்ட் பண்ண. கிளைண்ட்ஸ் கிட்ட இருந்து இன்னும் நிறைய ஆர்டர்ஸ் உன் மூலமாக வரணும், ஓகேவா? ம் கண்டிப்பாடா. நான் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அவங்க முன்னாடியே ஒரு டைம் ப்ரெசென்ட் பண்ணிட்டும் வந்திருக்கேன். அதனால் சில சேஞ்சஸ் சொன்னாங்க, அதுவுமே நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக நான் நல்லா ப்ரெசென்ட் பண்ணுவேன், ஓகேவா? சூப்பர்க்கா, ஆல் the best. தேங்க்யூடா. சரி, நான் போய் படுக்கிறேன். காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு போகணும். ஏன்னா நாளைக்கு கேப்லாம் வராதல்ல, பஸ் பிடிச்சி தான் போகணும். அதனால லேட் ஆகும், சரியா? பாய், குட் நைட். ஓகேக்கா, bye, good night, I love you.
என்னால் இந்த கல்யாணத்தை மனப்பூர்வமாக ஒத்துக்கவும் முடியல. வீட்டில் எல்லாரும் சந்தோஷத்துக்காகவும் ஓகே சொல்லிட்டேன். எல்லார் முன்னாடியும் நான் வருத்தமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கவே கூடாதுன்னு தான் எல்லாரும் அங்கே சேர்ந்து பேசுகிறப்ப சிரிச்சுட்டே இருந்துட்டேன். இருந்தாலும் மனசுக்கு ஏதோ ஒரு மாதிரியாவே இருக்கு. இன்னொரு பொண்ணை எப்படி நம்புறது? சரி, கல்யாணம்னு பண்ணிக்கிறப்ப கண்டிப்பாக ஒளிவு மறைவு எதுவுமே இருக்கக்கூடாது. நம்ம வீட்டில் எல்லாருக்குமே அவங்கள பிடிச்சிருக்கு. யாருன்னு தெரியல, அவங்களுக்கும் நம்மளை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அழகாக இருக்க பொண்ணு எப்படி நம்மளை ஒத்துக்கிட்டு இருப்பாங்க? அதுதான் புரியல. இருந்தாலும் என்னன்னு தெரியல. நாளைக்கு எப்படியும் பார்க்க போக போகிறோம். அவங்க கிட்ட கண்டிப்பாக எல்லா விஷயத்தையும் பற்றி பேசிடணும்.
எல்லாம் அவங்க கிட்ட சொல்லிடணும். சொன்னதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு ஓகேனா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானும் கல்யாணம் பண்ணிக்க ரெடி தான். ஆனால் அவங்களுக்கு பிடிக்கலங்கிற பட்சத்தில் வேண்டான்னு வந்துடணும். அதுதான்டா கரெக்டு கார்த்தி. வீட்டில் எல்லாரும் சொல்கிறாங்கன்றதுக்காக நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட. உனக்கு இதுவரையும் எந்த பொண்ணு மேலேயும் லவ் வரல. இருந்தாலும் உனக்கு நடந்த பாஸ்ட்டை பற்றி கண்டிப்பாக உனக்கு லைஃப் பார்ட்னராக வர பொண்ணுக்கிட்ட நீ எல்லாமே சொல்லிடணும். அப்படி சொல்லி அவங்களுக்கு விருப்பம்னா மட்டும்தான் இந்த கல்யாணம் நடக்கணும். விருப்பம் இல்லாத பட்சத்தில் பிடிக்காத ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கவே கூடாது. அதனால அந்த பொண்ணோட விருப்பம் தான் ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக நாளைக்கு எல்லாமே அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிடணும்.
கடவுளே, இது வரையும் எப்பவும் உங்ககிட்ட வந்து நான் எனக்காக இது வேணும் அது வேணும்னு வேண்டிக்கிட்டதே கிடையாது. ஏன்னா எது கொடுத்தாலும் நீங்கள் நல்லதுக்கு தான் கொடுப்பீங்கன்னு நம்பிக்கையோடு தான் நான் இருக்கேன். அதே மாதிரி தான் இன்றைக்கும் நான் ப்ரெசன்டேஷன் நல்லபடியாக பண்ணணும். அதுக்கு நீங்கள் என் துணையாக இருக்கணும். என்னோட எம்டிஸ் ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்க. என் மேலே நம்பிக்கை வச்சு நான் இதை பண்ண முடியும் நம்பிக்கை வச்சு இதை கொடுத்துருக்காங்க. அவங்க நம்பிக்கையை எப்பவும் நான் வீணடிச்சிடவே கூடாது கடவுளே. கண்டிப்பாக இன்றைக்கி கிளைண்ட் மீட்டிங் நல்லபடியாக நான் ப்ரெசென்ட் பண்ணணும். எந்த ப்ராப்ளமும் வந்துடக்கூடாது. நீங்கள் தான் கடவுளே துணையாக இருக்கணும். First time client meeting attend பண்ணி அதுவும் நான் ப்ரெசென்ட் பண்ணுறனால கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. இதுக்காக பயம்லாம் அர்த்தம் கிடையாது. கண்டிப்பாக என்னால் முடியும், நான் பர்ஃபெக்டாக செஞ்சிருவேன். இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன நர்வஸ், அவ்வளோதான். சரிங்க விநாயகா, போயிட்டு வரேன். பாய். அம்மா, அம்மா. என்னம்மா அனிதா, ரெடி ஆயிட்டியா? கிளம்பிட்டியாம்மா? ஆமாம்மா, கிளம்பிட்டேன். நான் போயிட்டு வரேன். நான் நல்லபடியாக பண்ணணும்னு வேண்டிக்கோங்க. என் புள்ள எது செஞ்சாலுமே அது நல்லபடியாக தான்டா செஞ்சு முடிப்பா. அதனால் கவலைப்படாத, கொஞ்சம் பயப்படாமல் பண்ணு, அவ்வளோதான். என் பொண்ணால் எல்லாம் முடியும், சரியா? ம் சரிங்கம்மா. அப்புறம் அனிதா, ஞாபகம் இருக்குல்ல, இன்னைக்கு மத்தியானம் உன்னை பொண்ணு பார்க்க வராங்க. அதனால் சீக்கிரம் வந்துடுடா. ஆ ம் சரிங்கம்மா, நான் மீட்டிங் முடிஞ்சோடனே கிளம்பி வந்துடுவேன், சரிங்களா? ம் சரிடா, போயிட்டு வா. பத்திரம், பஸ்ஸில் தான் போயிட்டு வரணும். அதனால் பார்த்து பஸ்ஸில் முன்னாடியே உட்காந்துக்கோ, பின்னாடி எங்கேயும் போகாத. கூட்டமாக இருக்க பஸ்னால் ஏறாத, சரியா? கொஞ்சம் பார்த்து பத்திரமா போயிட்டு வா. சரிங்கம்மா, என்னை பற்றி கவலைப்படாதீங்க, நான் பத்திரமா போயிட்டு வருவேன், சரிங்களா? ம் சரிடா. எப்படியோ வீட்டு வேலை எல்லாத்தையுமே காலையிலுமே சீக்கிரமாக எந்திரிச்சு முடிச்சாச்சு. இப்போது என்னென்னா பெரிய இடத்துலேருந்து வேற வராங்க. நம்ம வீட்டில் ஒரே நாலே நாலு சேர் தான் இருக்குது. ஸோ பெரிய கூட்டு குடும்பம் வேறு, நிறைய பேர் வருவாங்க. அதனால் உட்காரத்துக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு சேர் இருந்தால் நல்லாயிருக்கும்.
என்ன பண்ணலாம்? ஆ, வசந்தி கிட்ட சொல்லி அவங்க வீட்டிலேருந்து ஒரு நாலு சேரை வாங்கிக்கலாம். அப்புறம் எப்படியும் பூ பழம்லாம் வாங்கிட்டேன். எப்படியும் வீட்டுக்கு வர பிள்ளைங்களுக்கு பூ கூட கொடுக்காம அனுப்புனா நல்லா இருக்காது. மஞ்சள் குங்குமம் வச்சு தான் கொடுக்கணும். அதனால் எப்படியும் பூ வாங்கிட்டேன். அப்புறம் வேற என்ன? ஆ, ஸ்வீட்டு வாங்கியாச்சு. காரத்துக்கு வீட்லேயே மிக்சர் போட்டுட்டோம். வேற என்ன பண்ணுறது? கையும் ஓடல காலும் ஓடலையே, என்னென்ன பண்ணணும்னு கூட நமக்கு தெரியல. நம்ம வசந்தியை கூப்பிட்டுக்கலாம். அவ கூட இருந்தால் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். இல்லைன்னா எனக்கே ஏதோ படபடன்னு வருது. புள்ள கரெக்டாக வந்துடணும் வீட்டுக்கு. அவங்கக்கிட்ட வேற மத்தியானத்துக்கு மேலே புள்ள வந்துருவா, அதனால் மத்தியான டைமில் வாங்கன்னு சொல்லிட்டோம். புள்ள வந்துடணும் அதுக்குள்ளே. சரி, போய் இருக்கிற வேலையை பார்ப்போம்.
ஏய், எங்கடி போனீங்க? வீட்ல எவளும் காணோம். காலங்காத்தால எங்கடி போனீங்க? எந்திரிச்சா ஒரு காஃபி குடுக்கணும்னு கூடவா அறிவில்ல? ஏய், எங்கடி இருக்கீங்க? ஏய், இவ்ளோ கத்து கத்திட்டு இருக்கேன், எவளாச்சும் வந்து எட்டி பாக்குறீங்களா? என்னடி பண்றீங்க?
அப்பா, இந்தாங்கப்பா காஃபி.
ஏய், இவ்ளோ நேரம் என்னடி பண்ணிட்டு இருந்த? எவ்ளோ கத்து கத்திட்டு இருக்கேன், கொஞ்சமாவது கூட ஆ ஊன் கூட ஒரு பதில் சொல்ல தெரியாதோ? என்னடி பண்ணிட்டு இருந்த?
அப்பா, நீங்கள் எப்போ வருவீங்கன்னு எனக்கு தெரியல, அதான்ப்பா காஃபி போடாமல் தான் இருந்தேன். நீங்கள் வந்தப்புறம் சூடாக போட்டு தரலான்னு போட்டு கொண்டு வரேன்ப்பா.
ஆமாடி, இது ஒரு சாக்கு அப்படிதானே? எப்படி தாண்டி உங்களுக்கு எல்லாம் பதில் கிடைக்குது?
இல்லைப்பா,
உன் அம்மா எங்கடி போனா?
அம்மா கோவிலுக்கு போயிருக்காங்கப்பா.
புருஷனையே மதிக்க தெரியல, இவ கோவிலுக்கு போய் என்ன பண்ண போறா? முதல்ல புருஷன் சொல்றத கேட்டு அடக்க ஒடுக்கமா இருக்க சொல்லு, அதுக்கப்புறம் கோவிலுக்கெல்லாம் போலாம். கோவில்ல போய் சாமி கும்பிட்டா மட்டும் இவளுக்கு எல்லாத்தையும் கடவுள் செஞ்சிருமா? எவ்வளவு நேரம் கையிலே காஃபியை வச்சிட்டு இருப்ப? கொண்டு வந்து குடு.
ம்
காஃபி கூடவாடி உனக்கும் உங்க அம்மாக்கும் போட தெரியாது? எப்ப பார்த்தாலும் கேவலமா காஃபி போடுறீங்க. சீ, வாயிலே வெக்க முடியல. என்ன தடி கலந்த?
இல்லைப்பா, எப்பயும் காஃபி போடுற மாதிரி தான்ப்பா போட்டேன்.
ஆச்சு போச்சுன்னா இப்படி ஒண்ணு சொல்லிடு. சீ, மனுஷன் குடுப்பானா இந்த காஃபிய? நான் போய் கடையிலே குடிச்சுக்கிறேன்.
அப்பா.
வாய மூடுடி. சீக்கிரமா உன்னை கல்யாணம் பண்ணி முதல்ல இந்த வீட்டை விட்டு அனுப்பணும். சீ, காஃபிய கூட போட தெரியல. காலையில என்னடி சமைச்ச?
அப்பா, இட்லி ஊற்றி சட்னி சாம்பார் செஞ்சுருக்கேன்ப்பா.
ம், போ போய் எடுத்து வை, நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
ம் சரிங்கப்பா.
அம்மா, அம்மா,
என்னப்பா கார்த்தி?
அம்மா, எனக்கு ஆஃபீஸ் டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். அதான் சொல்லிட்டு போலான்னு தான் கூப்பிட்டேன்.
ஆஃபீஸ் போறியாப்பா? சரிப்பா, போயிட்டு வா. நாங்கள் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும்ப்பா. மத்தியானம் உனக்கு பொண்ணு பார்க்க போகிறோம், அதனால் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துருப்பா.
அம்மா, கண்டிப்பா இன்னைக்கு போய் தான் ஆகணுமா? இவ்ளோ உறுதியா நிக்கிறீங்க?
இங்கே பாருப்பா கார்த்தி, உனக்கும் வயசாயிட்டே போகுது. அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்கு. எங்கள் ரெண்டு பேருக்கும் அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. இந்த குடும்பத்துக்கு ஏற்ற மருமக அவ தான். கண்டிப்பாக உனக்கு இப்போ பிடிக்கலனாலும் போக போக அந்த பொண்ணை பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால நீ கவலையே படாதப்பா, நாங்கள் பார்த்துக்குறோம் சரியா? அதனால நீ எதுக்கும் யோசிக்காம மத்தியானம் சீக்கிரமாக வந்துரு, கண்டிப்பாக பொண்ணு பார்க்க போகிறோம்.
அம்மா, ஒருவேளை எனக்கு அங்க வேலை லேட்டா முடிஞ்சா என்ன பண்றது?
இங்கே பாருப்பா கார்த்தி, நாங்கள் பொண்ணு பார்க்க போகிறதையே காலையில் போகலான்னு தான் பிளான் வச்சுருந்தோம். நீயும் ஏதோ வேலை இருக்குன்னு சொன்ன, அந்த பொண்ணும் வேலைக்கு போகிற பொண்ணு தான்ப்பா. அதனால் அந்த பொண்ணு ஆஃபீஸ்லேயும் வர சொல்லியிருக்காங்களாமா. அதனால் அந்த பொண்ணும் மீட்டிங் ஏதோ இருக்குன்னு இன்னைக்கு கிளம்புறாளாம். அவளுமே மத்தியானம் தான் வருவா, நீயுமே மத்தியானம் தான் வருவ. அதனால தான் நாங்கள் பொண்ணு பார்க்குறத மத்தியானம் நல்ல நேரமாக பார்த்து வச்சுருக்கோம். ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நீ நாலு மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்தால் கூட எங்களுக்கு போதும், சரியா? அப்படி ஒரு வேளை உன்னால் வர லேட் ஆகும்னா எங்ககிட்ட முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லிவிடு, நாங்கள் நல்ல நேரத்துக்குள்ளே பொண்ணு வீட்டுக்கு போயிடுறோம். நீ உன்னால் முடிஞ்ச டைமுக்கு வா, அது வரையும் நாங்கள் அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருப்போம்ல.
சரி, இவ்வளோ ஆர்வமா இருக்கீங்களே, என்னை பத்தி எல்லா விஷயமும் பொண்ணுக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் தெரியுமா?
தெரியும்பா கார்த்தி. இங்கே பாரு, அவங்க அம்மாவுக்கு பணக்காரங்கன்னா சுத்தமாக பிடிக்காதான். ஆனாலும் உன்னோட கதையை கேட்டதுக்கப்புறம் உன் ஃபோட்டோவை பார்த்ததுக்கப்புறம் உடனே ஒத்துக்கிட்டாங்களா. எங்கள் வீட்டு மாப்பிள்ளனா இவர் தான், எனக்கு இந்த பையனை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்களாம். அதான் உடனே பொண்ணு பார்க்கறத வர சொல்லிட்டாங்க. அதனால் நீ கவலையே படாதப்பா, நம்ம வீட்டில் நடந்த எல்லா பற்றியும் அவங்களுக்கு தெரியும். அது அவங்களுக்கே பிரச்சனை இல்லை, அவங்க சரின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நம்ம பொண்ணு பார்க்கவே இன்னைக்கு போகிறோம்.
ம் சரி, என்னமோ நீங்க ஒரு முடிவு எடுத்துட்டீங்க. இருந்தாலும் நீங்க எல்லாம் பார்க்குற பொண்ணு நல்ல பொண்ணாதான் இருப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. சரிம்மா, ஆனா ஒண்ணுமா, நான் கண்டிப்பா அந்த பொண்ணுகிட்ட தனியா பேசணும், சரியா?
கண்டிப்பாப்பா, எப்படியும் அந்த பொண்ணும் படித்த பொண்ணு தான், வேலைக்கு போகிற பொண்ணு. அதனால அந்த பொண்ணுக்கும் உன்கிட்ட பேசணும்லாம் தோணும். அதனால கண்டிப்பாக ரெண்டு பேரும் பேசிங்க.
ம் சரிம்மா, எனக்கு டைம் ஆச்சு. இன்னைக்கு வர மீட்டிங் நைன் தேர்ட்டிக்கே இருக்கு. சரிம்மா, கிளம்புறேன்.
சரிப்பா, போயிட்டு வா. Good morning Reshma. Good morning Anitha. இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்கீங்கப்பா. அப்படியா, thank you. ம் கேள்விப்பட்டேன், இன்னைக்கு நீங்கள் தான் கிளைண்ட் மீட்டிங்கில் ப்ரெசென்ட் பண்ண போகிறீங்களாமே. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு அனிதா. இவ்வளோ நாளாக நீங்கள் எவ்வளவோ ஒர்க் பண்ணியிருக்கீங்க, ஆனால் அதுக்கு எதுக்குமே உங்களுக்கு ஒரு ப்ராப்பரான அங்கீகாரம் வந்ததே கிடையாது. பட் இன்னைக்கு கிடைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. All the best. Thank you. அம்மா, எல்லாருமே வந்துட்டாங்களா? என்னோட டீம் மெம்பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா? அஸ்வின் மட்டும் வந்துட்டாருப்பா, உள்ளே போனாரு. பட் காவியாவும் அஞ்சலி இன்னும் வரல, வந்துடுவாங்க. ம் ஓகே ரேஷ்மா, உங்களுக்கு இன்னைக்கு ஏதாச்சும் ஒர்க் இருக்கா இல்லை மீட்டிங்னால வந்திருக்கீங்களா? அது ஒன்றும் இல்லை அனிதா, எப்பயுமே மீட்டிங்க்கு நானுமே வருவேன். ஏன்னா நிறைய அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்கும். மீட்டிங்க்கு முன்னாடி கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடியாக வைக்கிற மாதிரி இருக்கும். நைட்டே வச்சுட்டு போவேன். இருந்தாலுமே மார்னிங் சீக்கிரமாக வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒன்ஸ் செக் பண்ணிப்பேன். ஏதாச்சும் ஒன்று மிஸ் பண்ணியிருந்தா நம்ம எடுத்து வச்சிடலாம் பார்த்தீங்களா, அதனால தான். சூப்பர் ரேஷ்மா, கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ சின்சியராக ஒர்க் பண்ணுறீங்க தெரியுமா? உண்மையாகவே கிரேட் தான். அது ஒன்றும் இல்லை அனிதா, என்னோட ஜாபை நான் கரெக்டாக பண்ணணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான்.
<laughs> சரிப்பா, நானும் என் கேபின் போகிறேன். ஒரு டைம் எல்லாத்தையும் பார்த்தேன்னா எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஓகேங்களா? ஆ சரி, ஓகே. அப்புறம் மேனேஜர் சாரும் வந்துட்டாரு. என்ன சொல்வார்னு தெரியல, என்னன்னு தெரியல. நேற்றுருந்தே ரொம்ப கோவமாக தான் இருக்காரு, பார்த்துக்கோங்க. ஆமாம் ரேஷ்மா, நானுமே நோட் பண்ணேன். நான் என்ன பண்ணுறது? நான் ஒன்றும் கிளைண்ட் மீட்டிங் அட்டன் பண்ணுறதா சொல்லவே இல்லையே. கிளைண்ட்ஸ் கேட்டிருக்காங்கன்னு எம்டி சார் சொல்கிறப்ப நான் அவாய்ட் பண்ண முடியுமா? அது எப்படி என்னால் பண்ண முடியும்? அதுக்கு தான் அவர் கோவமாக இருக்காரோன்னு தோணுது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனிதா, நீங்கள் இதுக்காகலாம் வரி பண்ணாதீங்க. ஒரு இடத்துல நாம் ஒர்க் பண்ணுறோன்னா நமக்குன்னு கிடைக்க வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நமக்கு கிடைக்கும். அப்போது நம்மளோட கடமையை நம்ம கரெக்டாக பண்ணி தான் ஆகணும். இதுக்காக ஹையர் ஆஃபீஸர்ஸ் ஏதாச்சும் நினச்சிப்பாங்க அப்படின்லாம் நம்ம நினைக்கவே கூடாதுப்பா. நம்ம ஒர்க்கை நாம் கண்டிப்பாக சின்சியராக பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். யார் என்ன நினச்சா நமக்கு என்ன, அவங்க என்னவோ ஒன்று நினச்சிட்டு போட்டோம். நாம் படிப்படியாக உயர்ந்துட்டே போகணுன்னு தான் நினைக்கணுமே தவிர ஒருத்தருக்கு பயந்து மட்டும் நம்ம வாழவே கூடாது. ம் ஆமாம் ரேஷ்மா, நானுமே அப்படி தான் நினைப்பேன்.
என்னடா மச்சான், ஒரே ஹேண்ட்ஸம்மா வந்திருக்க. என்ன மத்தியானம் தங்கச்சியை பார்க்க போறோன்னு ஒரே எக்ஸைட்மெண்ட்டா இருக்கியோ? டேய் என்னடா, நானே கிளைண்ட் மீட்டிங் நடக்க போதேன்னு நினைச்சா நீ ரொம்ப தாண்டா ஓவரா பண்ணிட்டு இருக்க. அது சார் அந்த கெட்டப் அந்த மாதிரி. போதும்டா, இன்னும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல கிளைண்ட்ஸ் வந்துருவாங்க. எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் ரெடி ஆயிடுச்சா? ம் எல்லாம் பக்காவா ரெடியா இருக்குடா மச்சான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ள welcome பண்றதுல இருந்து சென்ட் ஆஃப் பண்ற வரையும் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் ரெடியா இருக்கு. அண்ட் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இம்பார்ட்டண்ட்டாக வேணுமோ அது எல்லாமே ரேஷ்மா கிட்ட சொல்லி ரெடியும் பண்ணியாச்சு. ஸோ பிரசன்டர் அனிதாவும் வந்தாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் பர்ஃபெக்டாக போயிட்டு இருக்கு. <laughs> சரிடா. அப்புறம்டா மச்சான், நாம பிளான் பண்ணதை இன்னைக்கு எக்ஸிக்யூட் பண்றோம் தானே? ஆமாடா, நாம முன்னாடியே முடிவு பண்ணிட்டோம்ல. கிளைண்ட் மீட்டிங் முடிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா ஒரு சின்னதா மீட்டிங் வச்சு நம்மளோட அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடணும்டா இன்னைக்கே. நாளைக்கு அவங்க ஆஃபீஸ் வரப்ப பர்ஃபெக்டா இருக்கும். ம் கரெக்டாண்டா. ஏன்னா நாளைக்கு நியூ ப்ராஜெக்டை டேக் ஓவர் பண்ண போறாங்கல்ல, அதனால இன்னைக்கே சொன்னாதான் கரெக்டா இருக்கும். ம் ஆமாடா. என்ன அனிதா, ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க போல. ம் இன்னைக்கு நீங்க ப்ராஜெக்டை ப்ரெசென்ட் பண்ண போறீங்களா? எப்படி பண்ணுறீங்கன்னு நானும் பாக்குறேன். எனக்கு தெரியும் நேத்தே நீங்க பர்ஃபெக்டா ப்ரெசன்டேஷனை முடிச்சிருப்பீங்க. அண்ட் ஒன் டெமோ ப்ரெசன்டேஷனும் நடந்திருக்கும், அதுவும் எனக்கு நல்லாவே தெரியும். ம் இருந்தாலும் <laughs> நீங்க ரெடி பண்ணி வச்சது இருந்தா தானே உங்களால ப்ரெசென்ட் பண்ண முடியும். ஸோ இப்படி அனாமத்தா லேப்டாப்பை விட்டுட்டு போயிருக்கீங்களே, நான் என்னனாலும் பண்ணுவேன். இந்த ஆஃபீஸ்ல இருக்கவங்க எல்லாரும் நல்லவங்களும் கிடையாது, எல்லாரும் கெட்டவங்களும் கிடையாது. என்னோட இடத்த பிடிக்க நினைச்ச உன்னை சும்மா விட்டுருவனாடி? எல்லா ப்ரெசன்டேஷன் நான் மட்டும் தான் இத்தனை நாளா பண்ணியிருக்கேன். ஆனா நீ பண்ணா நான் சும்மா விட்டுருவேனா? அதனாலதான் இப்போ எல்லாத்தையும் டெலீட் பண்ண போறேன். நீ என்ன பண்ண போறேன்னு நானும் பார்க்க தானே போறேன். அது கடைசி நிமிஷம், இன்னும் டென் மினிட்ஸ் தான் டைம் இருக்கு, பார்க்கலாம் அதுக்குள்ள எப்படி ஸ்மார்ட்டா ஒர்க் பண்றேன்னு. ம் ஒவ்வொரு டைமும் வாய்க்கு வாய் நீ ஸ்மார்ட் ஒர்க்கர் ஸ்மார்ட் ஒர்க்கர்னு சொல்றாங்கல்ல, அப்படி என்ன ஸ்மார்ட்டா டென் மினிட்ஸ்ல நீ பண்ணிடுவேன்னு நானும் பாக்குறேன்டி.
வாவ், பரவாயில்லையா அனிதா, சூப்பரா பிரசன்டேஷன் ரெடி பண்ணியிருக்க. இதுவரையும் நானும் எத்தனையோ பிரசன்டேஷன் பண்ணியிருக்கேன், ஆனா ஒன்னு கூட இவ்வளோ நீட் அண்ட் கிளியரா நான் பண்ணது கிடையாது. ஆனா நீ ஈச் அண்ட் எவ்ரி பாயிண்ட் அவ்வளோ கிளியரா மேக் பண்ணியிருக்க. ம் என்ன பண்றது, இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி நீ ரெடி பண்ணது எல்லாத்தையும் இப்போ கைவிட போறியே. நான் டெலீட் பண்ணிட்டேன். ம் வேற எங்கேயாச்சும் கண்டிப்பா நீ சேவ் பண்ணி வச்சிருப்ப. ஏன்னா ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஃபைல நீ சேவ் பண்ணியிருக்க மாட்ட. எனக்கு தெரியும் அனிதா உன்னை பத்தி. கன்ஃபார்மா இந்த லேப்டாப்ல வேற ஏதோ ஒரு பிளேஸ்ல சேவிங்ஸ்ல இருக்கு. இப்ப கண்டுபிடிக்கிறேன் இருடி. ம், ஆ கண்டுபிடிச்சிட்டேன். பாத்தீங்கல்ல அனிதா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? எனக்கு தெரியும் அனிதா, நீ கண்டிப்பா ஒன்னே ஒன்னாச்சும் பேக்கப் ரெடி பண்ணாம எதுவும் பண்ண மாட்டேன்னு. ஸோ பேக்கப்பையும் நான் டெலீட் பண்ணிட்டேன். ம் எல்லாம் நான் நினைச்ச மாதிரி பக்காவா இருக்கு. நீ என்ன அனிதா நினைச்ச? நீ பாட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஆபீஸ்ல வந்து உயர்ந்து வந்துட்டே இருப்ப. ஒரு பொண்ணுடி நீ. நீலாம் இந்த அளவு உயரத்துக்கு போகவே கூடாது. அதை நான் போகவும் விட மாட்டேன். இப்ப பாரு, இந்த கம்பெனிக்கே கெட்ட பேரே வந்தாலும் பரவாயில்ல, ஆனா உன்னை இதை பிரசன்ட் பண்ணி இன்னொரு ப்ராஜெக்ட் உன் மூலமா இந்த கம்பெனிக்கு வர்றதுக்கு நான் அலோவ் பண்ண மாட்டேன்டி. இப்ப பாரு, நீ ஏற்கனவே பண்ணி வச்சதையும் நான் டெலீட் பண்ணிட்டேன். இப்போ பாவம் எம்டி சார் உன் மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அந்த நம்பிக்கையெல்லாம் இப்படி சுக்கு நூறா உடைச்சிட்டியே அனிதா. ம் பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. நானு வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். எப்பனாலும் என்ன கூப்பிடுவாங்க. நான் ஈஸியா ப்ரெசென்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்டி. பார்க்கலாமா? All the best Anitha.
All the best ma'am, நல்லா பண்ணுங்க.
ஆமா அனிதா, நேத்தே ப்ரெசன்டேஷன் சூப்பரா இருந்துச்சு. நானும் பார்த்தேன். கண்டிப்பா அடுத்த ப்ராஜெக்ட் நமக்கு தான்.
<laughs> Thanks Ashwin. எனக்கு ஏதோ கொஞ்சம் படபடன்னு தான் இருக்குது, இருந்தாலும் ஓகே. மேம், கிளைண்ட்ஸ் வந்துட்டாங்க போல. சார் அங்கே கூப்பிட்டுட்டு இருக்காரு. அவங்க தானே? ம், அவங்கள மாதிரி தான் தெரியுது அஞ்சலி. ஆமாம், நாலு பேர் வந்திருக்காங்களே, அவங்களா தான் இருக்கும். இல்லைன்னா இவ்வளோ welcome இருக்காதுல்ல. கரெக்டு. ஆமாம் மேம், அவங்க தான். பாருங்க சார் உள்ளே தான் கூட்டிகிட்டு போகிறாரு. எப்படி இப்போ உங்களை கூப்பிடுவாரு மேம், நீங்களும் கிளம்புங்க. ம் ஆமாம் சரி, நான் என் கேபினில் லேப்டாப் இருக்கு, லேப்டாப் எடுத்துகிட்டு நான் கிளம்புறேன். ஓகேவா? ம் சரி, நான் போயிட்டு வரேன். நீங்கள் எல்லாரும் இங்கே தானே இருப்பீங்க?
ஆமா அனிதா, கண்டிப்பா இங்க தான் இருப்போம். ஏன்னா கிளைண்ட் மீட்டிங் முடிஞ்ச உடனே நம்ம டீமுக்கு ஒரு சின்னதா மீட்டிங் இருக்குன்னு ரேஷ்மா மேம் சொன்னாங்க. நேத்தே எம்டி சார் சொல்லியிருந்தாராம்.
அப்படியா? ஓகே ஓகே சரி. சார் கூப்பிடுறதுக்குள்ளே நாங்கள் ரூமுக்கு போகிறேன், இல்லைன்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் ரூமுக்கு வெளியே போய் வெயிட் பண்ணேன்னா கரெக்டாக இருக்கும்.
ஆமா அனிதா, அதுதான் கரெக்ட். அது இல்லாம உங்களை பாக்குறப்பயே கொஞ்சம் நர்வஸா இருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாம நர்வஸ் ஆகாம தைரியமா ப்ரெசென்ட் பண்ணுங்க. ஓகேவா?
ம் ஓகே அஸ்வின்.